வணக்கம் உங்க ஜோதி இன்றைய ராசிக்காரர்களுக்கு புது விடியல் பெரும் காலம் வந்துவிட்டது என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம் அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது இந்த இருந்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் ராசிக்காரர்கள் விடுதலை பெற இருக்கிறார்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி மாறுவதனால என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்போ விருச்சகம் பாருங்க காலப்புருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார் விருச்சக ராசிக்குள் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதங்களும் கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள் வரும் பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் மறைபொருள் ஆதாயம் உடையவர்கள் ரகசியவாதிகள் அதே போல வழக்கில் வெற்றி பெறக்கூடியவர்கள் விருச்சக விருச்சகராசிக்காரர்களை எதிர்த்து யாருமே வழக்கில் வெற்றி பெற முடியாது ஏன் அப்படின்னா விருட்சகங்கிறத காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசி வில்லங்க ராசி அப்ப எதிலுமே பாருங்க விருச்சக ராசிக்காரர்களை எதிர்த்தால் பாருங்க அவர்கள் தோற்று விடுவார்கள் எதிலும் முன்னிலை வைக்கக்கூடியவர்கள் அதே போல ரகசியத்தை உணரக்கூடியவர்கள் ராசிக்காரர்கள் எதிர்பாராத யோகம் உடையவர்கள் குருட்டு அதிர்ஷ்டம் உடையவர்கள் இதெல்லாம் பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்தே பாருங்க இந்த அர்த்தாஷ்டம சனி தொல்லை இருந்து கொண்டிருக்கிறது இந்த ஏக சனி தொல்லை மாதிரியே இருக்கும் பாருங்க அர்த்தாஷ்டம சனி நான்காம் இடத்துல சனி இருப்பதும் ஒரு மிக கொடிய பலன்களை தான் கொடுக்கும் ஏன் அப்படின்னா நான்காம் இடத்துல சனி வந்து உங்க ராசியை பார்ப்பார் பொதுவாக நான்காம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் பாருங்க ஒரு யோகமான காலமே கிடையாது அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்தே இந்த நான்காம் இடத்துல சனின்றதுனால நான்காம் இடம் ஆதிபத்தியங்கள்லாம் கெட்டிருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடம் என்ன தாய் தாயாருக்கு பல கஷ்டங்கள் அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து படிப்பில் ஒரு நல்ல மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை அதே போல் எதில் இறங்கினாலும் எந்த காரியத்தில் இறங்கியும் பாருங்க ஜெயிக்க முடியாத ஒரு நிலை அதே போல முதலீடு சார்ந்த விஷயத்தில் பாருங்க உங்களுக்கு இன்னைக்கு எவ்வளவு முதலீடு போட்டிருந்தாலும் இப்போ ஒன்றரை வருஷமா அந்த முதலீடு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அந்த முதலீடு இல்ல லாபம் இல்லாத ஒரு நிலை இதெல்லாம் பார்த்துருப்பீங்க அதே போல குடும்பத்தில் சுபகாரிய தடை மனசுல நிம்மதி இல்லை ஆரோக்கியத்தில் குறைபாடு அதே போல நான்காம் இடம் வாகனம் வண்டி வாகனத்தில் பாருங்க தொல்லை ஒரு சிலருக்கு விபத்து கண்டம் ஒரு சிலர் சொத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை கட்டின வீட்டையே விற்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு இப்படி பாருங்கள் பல தொல்லைகள் பார்த்துருப்பீங்க அவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் கொடுத்துருப்பாங்க உங்களுடைய சொந்தக்காரங்க உங்களுடைய நண்பர்களால உங்களுக்கு தொல்லைகள் ஏற்பட்டிருக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷமாகவே பாருங்கள் விருச்சகராசிக்காரர்களுக்கு முக்கியமாக பாருங்கள் வியாபார ரீதியில் நிறைய சர்க்கல்கள் சரக்கெல்லாம் தேங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும் விருச்சகராசிக்காரர்களுக்கு சொந்த தொழில் எல்லாம் பாருங்கள் நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க தொழிலில் ஒரு விருத்தி இல்லாத நிலையை பார்த்துருப்பீங்க சொந்த தொழில் செஞ்சவங்கெல்லாம் அதே போல உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு பாருங்க ஒரு சிலருக்கு தேவையற்ற இடமாற்றங்கள் மேலதிகாரிகள் தொல்லை வேலைப்பழு உத்தியோகத்தில் வந்து வேலைப்பழு அலைச்சல் இதெல்லாம் பாருங்க ஒரு நெருக்கடிங்கிறது இருந்திருக்கும் விருச்சகராசிக்காரர்களுக்கு அப்ப இந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்காதா அப்படின்னா கிடைக்கும் எதுவுமே பாருங்க எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சில காலம் பாருங்க அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி விச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காதா அப்படின்னு ஏங்கக்கூடியவங்களுக்கு பாருங்க மார்ச்ல இருந்து உங்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்திலே அமர இருக்கிறார் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்புறம் சனி பகவான் ஐந்தாம் இடத்துல அமர்ந்த பிறகு உங்களுக்கு பாருங்க இந்த நான்காம் இடம் ஆதிபத்தியங்கள் பலம் பெறும் நான்காம் இடங்கிறது என்ன தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் நீங்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய சூழ்நிலைகள் கிடைக்கும் அதே அதேபோல உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும் வருகின்ற மார்ச்சிக்கு அப்புறம் அதே போல வியாபாரம் சொந்த தொழில் செய்யவங்களெல்லாம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும் தொழில நல்ல ஒரு விருத்தி கிடைக்கும் ஒரு சில புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் முக்கியமாக உத்தியோக ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு விடும் விருட்சகராசிக்காரர்களுக்கு உங்களை என்ன சொல்ல போனா உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்த மேலதிகாரிகள்லாம் மாறிடுவாங்க டிரான்ஸ்பர் ஆகிடுவாங்க உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு நிம்மதியான ஒரு நிலையை வந்து கொடுக்கும் அதே போல் வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நல்ல ஆரோக்கியம் மேம்படும் அதே போல குடும்பத்தில் இருந்த சுபகாரிய தடைகள்லாம் விலகி சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும் சொந்த தொழிலில் நல்ல ஒரு பிரகாசம் இருக்கும் ஒரு சிலர் புதுசாக ஏதாவது வியாபாரம் தொடங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு நல்ல வேலை நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது அதே போல் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வெளிநாட்டில் நல்ல ஒரு கம்பெனி நல்ல ஒரு சம்பளம் இது போன்ற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பாருங்க உண்டாகும் இப்படி நல்ல ஒரு மாற்றங்களை நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு அப்புறம் விருச்சக ராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மூணு நாலு மாசம் தான் இருக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் கடந்து வந்துட்டீங்க விச்சக ராசிக்காரர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து அந்த பிரச்சனை முடியக்கூடிய சூழ்நிலை இருக்கு அதனால இனிமேல் வந்து ஒன்னும் பெரிய தொல்லைகள் இருக்காது வாழ்க்கையில இனிமேல் படிப்படியாக நீங்கள் வளரக்கூடிய வாழ்க்கையில உயரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கட்டாயம் விரச்சக ஏற்படும் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலங்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி மாறினாலே ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் உத்திகரீதியா நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வியாபாரத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் சுபகாரிய பேச்சுக்கு நன்மையில முடியறது சொந்த பந்தத்துல இருக்கக்கூடிய விரோதங்கள்லாம் மாறுறது இப்படி எதிலுமே ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை பார்க்க முடியும் மனசில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் மாறி மனசில் ஒரு சந்தோஷம் எல்லாம் அந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு அப்புறம் மீண்டும் அவங்களுக்கு பாருங்க ராகு பகவான் நான்காம் இடத்துக்கு வராது இருந்தாலும் ராகு கேதுக்கள்லாம் வந்து சலனத்தை உண்டு பண்ணாது சனி குரு தான் ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு சலனத்தை அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை உண்டா உண்டு பண்ணும் ஆனால் ராகு கேதுக்கள் நிழல் அந்த அந்தளவுக்கு வந்து பெரிய ஒரு கொடுக்காது அது எந்த நட்சத்திர பாதத்தில் போகுதோ அதுல ஒரு சில சிரமங்களை கொடுத்துட்டே போவோம் அந்த நட்சத்திர பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் கொடுத்துட்டே போகும் அவ்வளவுதான் ஆனா சனி குருலாம் பாருங்க ஒரு சரணத்தை ஏற்படுத்தும் அந்த எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்தில் உள்ள ஆதிபத்தியங்களை அப்படியே வந்து பாருங்க கஷ்டப்படுத்தும் அப்படியே குறைக்கும் அப்ப சனி பகவான் ஐந்தாம் இடத்துல சென்ற பிறகு பாருங்க நல்ல ஒரு மாற்றம் உண்டு விரச்சகராசிக்காரர்களுக்கு கேந்திராதிதி சனி பகவான் கோணத்தில் அமர இருக்கிறார் அதுவும் ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்தில் அமர்வதும் ஒரு நல்ல ஒரு மாற்றமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதே போல குரு பகவான் பாருங்க ஒரு ராசியை பார்த்துட்டு இருக்கிறார் எப்படி இருந்தாலும் குரு மாறத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்காமல் குரு எட்டாம் இடத்துக்கு செல்ல மாட்டார் ஏன்னா குரு பகவான் கோச்சாரத்தில் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றுல சஞ்சாரம் செய்யும் போதும் வாழ்க்கையில ஒரு உயர்வை கட்டாயம் கொடுப்பார் என்ன சொல்ல போனா குரு பகவானின் நேரடி பார்வை உங்க ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது இந்த குரு பகவானின் நேரடி பார்வை விழுவது பார்த்தா விருத்தி தரும் குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் வளம் பெறும் அந்த இடம் அதிர்ஷ்டம் பெறும் அந்த இடத்தில் உள்ள ஆதிபத்தியங்கள் விருத்தியாகும் வாழ்க்கையில உயர்வுங்கிறது இருக்கும் கௌரவம் அந்த அதிகரிக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் சில கஷ்டங்களுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும் வாழ்க்கையில ஒரு உயர்வை பார்க்க முடியும் அதனால குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கறதும் ஒரு சிறப்புங்க இந்த அர்த்தாஷ்டம சனி மாறின பிறகு இன்னும் பல அதிர்ஷ்டங்களை ராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க விருச்சகராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்க கருத்துக்களை கேவலையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல்ஸ் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்